Hello friends, welcome to DKlifestyle. நம்மளுடைய DK Lifestyle இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சுவையான வாயில் வச்சோடையே கரையக்கூடிய கோதுமை மாவில் செஞ்ச குண்டு குண்டு குலோப்ஜாம் தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்மக்கிட்ட ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதும், சட்டுன்னு இந்த ஸ்நாக்ஸை வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்கூல் விட்டு குழந்தைகளுக்கு சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ முதல்ல வந்து நான் இந்த கப் அளவில் 2 கப் அளவுக்கு வந்து சுகர் எடுத்துக்கிறேன். சுகர் சிரப்பு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். சுகர் சிரப்பு வச்சுட்டோம்னா நம்ம இந்த சைடு மாவு ரெடி பண்ணதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது 2 கப் சுகரில் 2 கப் அளவுக்கு வந்து நான் தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம். எப்போயுமே நம்ம குலோப் ஜாமுக்கு வந்து எப்படி வந்து சுகர் பக்குவம் எடுப்போமோ அதே மாதிரியே சுகர் சிரப்பும் நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சுகர் சிரப் வந்து நல்லா ஒரு பக்கமாக நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போது நான் ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இது கோதுமை மாவில் செஞ்சதுன்னு சொல்லிட்டு யாரும் அப்படி சொல்லவும் மாட்டாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே ஒரு கப் அளவுக்கு வந்து மில்க் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூடயே 1 பிஞ்ச் அளவுக்கு வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா சேர்த்து செய்யும்போது மட்டும்தான் அந்த குலோப்ஜாம் வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். அதுக்காக இதை வந்து நல்லா வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் பாருங்கள், சுகர் சிரப் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு வருது. இது கூடயே நம்ம எடுத்து வச்சுக்கூடிய பால் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது மாவு பார்த்திங்கன்னா ரொம்பவும் திக்காகவும் பிசைஞ்சிடக்கூடாது, அதே சமயம் ரொம்பவும் கெட்டியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு காமிக்கிறேன் எந்த பக்குவம்ன்ட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து ஒரு கப் மில்க் வந்து கரெக்டாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு வந்து நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். தொட்டு பார்த்தா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ ஊறி வந்துருச்சு. இது கூடயே நான் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டுறேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து உருண்டையை வந்து நல்லா வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக எப்படி குலோப்ஜாம் பண்ணுவோமோ அதே அளவுக்கு வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து மாவை வெடிப்பு இல்லாமல் இந்த மாதிரி உருட்டி வச்சிடலாம். பாருங்கள், என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா மாவுமே நான் உருட்டி வச்சுட்டேன். இந்த சைடு வந்து சுகர் சிரப் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. அது கூட 2 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது ஒரு கடாயில் வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா ரொம்பவும் அதிகமாக காஞ்சிடக்கூடாது, ஒரு மீடியம் சைஸ் ஹீட் இருந்தால் போதும்.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் ஒட்டி வச்சுக்கிற உருண்டைகளை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். உருண்டைகளை போட்டோடனே வந்து கரண்டியை வச்சு கிண்டிடக்கூடாது. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மெதுவாக வந்து கரண்டியை வச்சு நம்ம எடுத்து விட்டுடலாம். இந்த மாதிரி எண்ணெய் வந்து எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கிண்டி விடலாம். பாருங்க, சுகர் சிரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எப்பயுமே போல் பிசுபிசுப்பு தன்மை வந்துடுச்சு. இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த சுகர் சிரப் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி தனியாக ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நம்ம போட்டுக்கக்கூடிய உருண்டைகளும் நல்லா வெந்து வருது. ஒரு சைடு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. மற்ற சைடு வந்து லைட்டாக வந்து திருப்பி விட்டுடலாம். எல்லா பக்கமே ஈவனாக வந்து வேகணும். இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா எல்லா சைடையும் ஒரே மாதிரி கலர் மாறாமல் சூப்பராக வந்துடும். அதுக்காக தான் பாருங்கள், நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. மாவு கலரில் நல்லா மாறிடுச்சு. இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த பக்குவத்துக்கு வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய சுகர் சிரப்பில் வந்து அப்படியே சேர்த்துடலாம். சுகர் சிரப்பு சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த கோதுமை மாவுனால அது சீக்கிரத்தில் ஊறி நல்லா வரும். அதுக்காக தான் இதே மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா உருண்டைகளுமே இந்த மாதிரி நான் உருட்டி போட்டுறேன். பாருங்கள், சுகர் சிரப் சூடாக இருந்துச்சுன்னா நம்ம போட்டுக்கூடிய உருண்டைகள் நல்லா வந்து சீக்கிரத்தில் நல்லா ஊறி வரும். இதே மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா உருண்டைகளையுமே இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்தி நான் ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய சுகர் சிரப்பில் வந்து போட்டு எடுத்துடலாம். இப்போது நான் எல்லா மாவுமே வந்து சுகர் சிரப்பில் வந்து போட்டு எடுத்தாச்சு. எல்லா உருண்டைகளுமே நான் எடுத்த அந்த ஒரு கப் மாவுக்கு வந்து எனக்கு எப்படியுமே ஒரு 25 குலோப் ஜாமுன் வந்து எனக்கு கிடச்சிச்சு. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு. இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சுகர் சிரப் சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் வந்து நல்லா வந்து சாஃப்ட் ஆகும். ஏன்னா நம்ம செஞ்சிருக்க வந்து கோதுமை மாவு தான். அதுக்காக கோதுமை மாவில் வந்து சுகர் சிரப் ஊறி எடுக்கும்போது கொஞ்சம் வந்து லேட் ஆகும். பாருங்கள், இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எல்லா உருண்டைகளுமே நல்லா வந்து அந்த சுகர் சிரப்போட நல்லா வந்து ஊறி வந்திருக்கு.
இப்போது இதை வந்து நான் வந்து வேறு ஒரு பவுலுக்கு நான் மாற்றி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டைகளை மட்டும் எடுத்து நான் வந்து மாற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், கட் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. இதை வந்து கோதுமை மாவு செஞ்சதுன்னு சொல்லிட்டு யாரும் நம்பவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்ஸ்டன்ட்டில் வாங்கி குலோப் ஜாம் செய்யறதை விட இந்த கோதுமை மாவில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.